மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, காங்கிரஸில் உள்ள தலைவர்களின் அறிக்கைகள் எதை மிஞ்சுகிறது என்றால் ஷோலே திரைப்படத்தை மிஞ்சும் வகையில் உள்ளது. நீங்கள் அனைவரும் ஷோலே திரைப்படத்தில் வரும் மோஷியை மறந்திருக்க மாட்டீர்கள். மூன்றாவது முறையும் தோற்றுவிட்டார்கள். ஆனால் மௌசி, இது உண்மையல்லவா? 3 முறை தோற்றுவிட்டார்கள் மற்றும் மோசியும் கூட. இதுதான் உங்களின் தார்மீக வெற்றியா? மாண்புமிகு அவைத் தலைவர் அவர்களே, 13 மாநிலங்களில் 0 சீட் வந்துள்ளது. அட மோசியே, 13 மாநிலங்களில் 0 இடங்களை வென்றுள்ளீர்கள். அப்படியானால் அவர்கள் ஹீரோக்களா? மாண்புமிகு அவை தலைவர் அவர்களே, அட அவர்கள் கட்சியையே கதிகலங்க வைத்து விட்டார்கள். அட மோசியே, கட்சி இன்னும் மூச்சு விட்டுக் கொண்டிருக்கின்றது. நான் காங்கிரஸ் கட்சியினருக்கு ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். போலி வெற்றியை கொண்டு உங்களுடைய அமைப்பை நீங்கள் மூழ்கடித்து விடாதீர்கள். போலித்தனமான வெற்றியின் போதையில் நீங்கள் உங்கள் அமைப்பை மூழ்கடித்து விடாதீர்கள். கொண்டாட்டத்தில் மூழ்கடித்து விடாதீர்கள். மக்களின் ஆணையை நேர்மையாக புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். காங்கிரஸ் மற்றும் அதன் ஈகோசிஸ்டம் இரவு பகலாக போராடி வருகின்றது. இந்திய நாட்டின் குடிமக்களின் மனதில் இதனை அவர்களுடைய மனதில் நிலைநிறுத்துவதற்காகவே, அதாவது அவர்கள் எங்களை தோற்கடித்து விட்டார்களாம். மதிப்பிற்குரிய அவை தலைவரே, இது ஏன் நடக்கிறது என்பதை என்னுடைய சாதாரண வாழ்க்கை அனுபவத்திலிருந்து சொல்லிக் கொள்கிறேன். ஒரு சிறிய குழந்தை சைக்கிளில் சென்றால், ஒருவேளை அந்த குழந்தை கீழே விழுந்துவிட்டால், சைக்கிளில் இருந்து விழுந்தவுடன் உடனே அழத் தொடங்குகின்றது. உடனே அந்த இடத்திற்கு ஒரு பெரியவர் வந்து சேருகின்றார். அங்கே பார், அந்த எறும்பு செத்துவிட்டது, அந்த பறவையோ பறந்து விட்டது. ஆனால் நீ பாரு, எவ்வளவு அழகாக சைக்கிள் ஓட்டிக் கொண்டிருக்கிறாய் என்று, நீ கீழே விழுந்து விடவில்லை என்கின்றார். இப்படியாக அவனுடைய மனதை மாற்றுவதற்கான முயற்சியை செய்வார். அந்த குழந்தையின் கவனத்தை திசை திருப்ப, திசை திருப்பி அதன் மனதை மகிழ்விக்க. எனவே இன்றைய நாட்களில் குழந்தையின் மனதை மகிழ்விப்பதற்காக வேலை நடந்து கொண்டு இருக்கின்றது. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, இன்றைய நாட்களில் சிம்பத்தி பெறுவதற்காக ஒரு புதிய நாடகம் தொடங்கப்பட்டு உள்ளது. ஒரு புதிய விளையாட்டு விளையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கின்றேன். ஒரு குழந்தை ஸ்கூலிலிருந்து வந்து சத்தமாக அழ ஆரம்பித்தது. மேலும் அவனுடைய அம்மாவும் பயப்படத் தொடங்கிவிட்டார்கள், என்ன நடந்தது என்று. அப்போது அவர் அம்மா என்று என்னை பள்ளியில் அடித்து விட்டார்கள் என்றார். இன்னைக்கு அவன் என்னை பள்ளியில் அடித்து விட்டான், இன்றைக்கு அவள் என்னை பள்ளியில் அடித்து விட்டாள் என்று கூறிக்கொண்டு சத்தமாக அழ ஆரம்பித்தான். அம்மா என்ன விஷயம் என்று கேட்டாள். எப்படி கேட்டாலும் அவன் பதில் சொல்ல மறுக்கின்றான். அழுது கொண்டே கூறுகிறான், அவன் என்னை அடித்து விட்டான், அவன் என்னை அடித்து விட்டான் என்று. அப்போதும் குழந்தை எதையும் சொல்ல மறுக்கின்றது. அதாவது இன்று பள்ளியில் ஒரு குழந்தையை தான் ஒரு குழந்தையை அடித்து விட்டேன் என்று சொல்லுகின்றான். அவன் குறிப்பிடவில்லை, அது தான் வேறொரு குழந்தையின் புத்தகத்தை எடுத்து விட்டதை மறைத்து விட்டான். உடனே அந்த குழந்தை சென்று ஆசிரியரிடம் சென்று அவன் திருடன் என்று கூறிவிட்டது. மேலும் அந்த குழந்தை கூறவில்லை, வேறொரு குழந்தையின் புத்தகத்தை கிழித்ததை மறைத்து விட்டான்.
நாம் நேற்று இதே போன்று பார்த்தோம். அதே போன்று குழந்தைத்தனமான நடவடிக்கை சபையில் நடந்தது. இங்கு நேற்று குழந்தையைப் போல் புலம்பிக் கொண்டிருந்ததை நாம் பார்த்தோம். நான் அடிபட்டு விட்டேன், இவன் என்னை அடித்து விட்டான், இவள் என்னை அடித்து விட்டாள், நான் இங்கே அடி வாங்கிவிட்டேன், நான் அங்கே அடி வாங்கிவிட்டேன். இதுதான் நடந்து கொண்டிருந்தது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, அனுதாபத்தை சம்பாதிப்பதற்காக ஒரு புதிய நாடகம் தொடங்கப்பட்டு உள்ளது. ஆனால் இந்த உண்மை நாட்டுக்கு தெரியும். அவர் பல்லாயிரம் கோடி ரூபாய் சொத்தை குவித்த வழக்கின் பொருட்டு ஜாமீன் வாங்கிக் கொண்டு வெளியே வந்துள்ளார். அவர் OBC பிரிவை சேர்ந்தவர்களை திருடர்கள் என்று அழைத்ததற்காக அவர் தண்டிக்கப்பட்டு உள்ளார். இதற்காக நாட்டின் மிக உயர்ந்த சுப்ரீம் கோர்ட்டில் பொறுப்பற்ற முறையில் கருத்து தெரிவித்ததற்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்காக அவர் சுதந்திர போராட்ட வீரர் வீர் சாவர்கர் போன்ற தலை சிறந்த ஆளுமையை அவமானப்படுத்தியதாக வழக்கு உள்ளது. மேலும் அவர் நாட்டின் மிகப்பெரிய கட்சியின் தலைவரை கொலைகாரன் என்று கூறியதாக அவர் மீது வழக்கு உள்ளது. இதனால் பல தலைவர்கள், அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கி வைத்துள்ளார். மேலும் அந்த வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மதிப்பிற்குரிய அவை தலைவர் அவர்களே, குழந்தையின் மனதில் இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. மேலும் அந்த குழந்தையின் மனதிற்கு இதன் பொருட்டு எவ்வாறு நடந்து கொள்வது என்பதும் புரியவில்லை.
இந்த குழந்தைத்தனமான புத்தியை கொண்டு அனைவரும் அதனை புத்திசாலித்தனம் என எடுத்துக்கொண்டால் அவர் குடும்பத்தில் உள்ள ஒருவரின் கழுத்தை ஒரு நாள் நெரித்துவிடும். இந்த குழந்தையின் புத்தியானது அதனுடைய எல்லையை மீறிவிட்டது. பின்னர் அவர்கள் சபையில் அமர்ந்து கொண்டு கண்களை சிமிட்டிக் கொண்டு அமர்ந்திருக்க வேண்டியதுதான். மதிப்பிற்குரிய தலைவரே, அதாவது மதிப்பிற்குரிய தலைவரே, இப்போது நம் நாடு முழுவதும் புரிந்து கொண்டு விட்டது. அதனால்தான் இன்று நாடு உங்களால் இதனை எப்போதும் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டிருக்கின்றது. உங்களால் அதை செய்யவே முடியாது.